அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் அறிவுக்கு விதி இல்லை எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். இது என்ன அறிவுக்கு விதி இல்லை எனும் தலைப்பு? அறிவு என்பது ஒரு குணம்தானே என்றால் சரிதான். அதாவது அறிவுடையோருக்கு விதி இல்லை என பொருள்படும். அறிவிலும் ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு, அருள் அறிவு என படித்தரம் உண்டு என நாம் அறிவோம். இவ்விடத்தில் ஜீவ அறிவு உடையோருக்கு விதி உண்டு. ஆன்ம அறிவு பெற்றவர்க்கு விதி இல்லை. அருளறிவு பெற்றோருக்கு மரணம் இல்லை. ஆகையால் அருளறிவு பெற்றவர்கள் மரணமிலா பேரின்ப பெருவாழ்வில் வாழ்வார்கள் என அறிதல் வேண்டும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். திருக்குறள் மறை தந்த பகுத்தறிவும், சைவம் தந்த திருவாசகமும், விபூதி தந்த சிதம்பரமும், தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தந்த செஞ்சுடர்ப்பூவும், தென்னாடு தந்த தென்தமிழ் மாமறையே.
தோன்றிய மாய உலகமெலாம் தோற்றுவித்த தோன்றிய வேதமெலாம் தோன்றாது ஊன்றிய தமிழ் மாமறை தந்த செஞ்சுடர் தமிழ் மாமறை தந்த திருவருட்பிரகாச செஞ்சுடர்ப்பூ பெற்ற திருவருட்பிரகாச வள்ளலார் பிறந்த தமிழ்நாடு இது காண். ஆசைக்குத்தான் ஆயுள் காலமெனும் வயது, அதுவே விதி எனப்படும். மாயபோக கர்த்தர்களின் ஆட்சியில் ஜீவர்களுக்கு அளிக்கப்படும் மாயபோக வாழ்வே அது. அறிவுக்கு விதி இல்லை. ஆன்ம அறிவுக்கு ஆசை இன்மையால் மாயபோக வாழ்வு இல்லை. காலமாய பிறப்பு இறப்பு இல்லை. ஆதிமாய படைப்பைத் தோற்றுவித்த மாய சக்தியே ஜீவன். இவர்களின் வாழ்வே விதி. விதியை மதியால் வெல்வதே ஜீவகாருண்யம். அதுவே இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்றதால் அறிக. ஆதி ஜீவர்களின் மாயபோக விதி வாழ்வை அனாதி ஆன்ம அருளறிவால் வெல்வதே விதியை மதியால் வெல்லலாம் என்பது. ஆதி அந்தம் ஆவதுவே மாயை. அதுவே பிறப்பு இறப்பு. பிறப்பதெல்லாம் இருப்பது அல்ல. என்னே நானும் எனதும். இந்த நான் என்னை அறிவனோ? பிறப்பே இறப்பாயிருக்க பிறந்தவர் யார்? இறந்தவர் யார்? என்னே இந்த சடத்தாடும் மாயக் காட்சி. இருப்பது போல் இல்லை எனும் மாயக் காட்சி. இருக்கும் என்னில் இல்லாத நான் யார்? இதுவே மாயத்திரை. இல்லாத நான் ஜீவன், இருக்கும் நான் ஆன்மா. இல்லாத இன்ப துன்ப ஜீவனை இருக்கும் நான் போக்குவதே ஜீவகாருண்யம். அதனால் பெறுவதே தனிப்பெரும் கருணை. வாழ்வதே மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு. ஆவதுவே அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை பெருங்கால் எல்லாம் விளங்கும். மாய அனித்தியமும் அருள் நித்தியமும். போகமாந்தர் ஜீவர், யோகமாந்தர் ஆன்மா. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.